மாமணி மருத்துவர் அமோது அவர்கள் அவர்கள் நல மருத்துவராக இன்றைக்கு மருத்துவ உலகில் மிக சிறந்த வகையில் சேவையாற்றி வருகிறார் அவர் ஏற்கனவே தினகரன் தினத்தந்தி தினமலர் தினமணி போன்ற பல்வேறு நாளிதழ்களில் தன்னுடைய கட்டுரை தொகுப்புகளை வெளியேற்றிருக்கிறார் அப்படி வெளியிடப்பட்ட கட்டுரைகளை எல்லாம் தொகுத்து தொடர்ந்து புத்தகங்களாக்கி அந்த புத்தகங்கள் தமிழ்நாட்டின் முன்னணி ஆளுமைகளை வைத்து தொடர்ந்து வெளியிட்டும் வருகிறார் அந்த வகையில் இன்றைக்கு பெருமதத்திற்குரிய ஐயா நல்லி குப்புசாமி செட்டியார் அவர்கள் அவர்கள் முதல் பிரதியை பெற எங்களால் உடல் உயிர் உதிரம் என்கின்ற இந்த புத்தகம் வெளியிடப்பட்டிருக்கிறது இதுவும் கூட தினமணியில் தொடர்ந்து வந்த கட்டுரைகளின் தொகுப்பு பலனுள்ள வகையில் உடல் ஆரோக்கியம் குறித்தும் மருத்துவ சேவைகள் குறித்தும் எழுதப்பட்டிருக்கிற இந்த நூல் வெளியிடுவது குறித்து நான் மிகப்பெரிய அளவிலான மகிழ்ச்சி